இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவர், இலங்கையின் மூத்த அரசியல் தலைவர் rasambandan அவர்கள் கடந்த 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உடல்நல குறைவால் தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது 91வது வயதிலே உயிரிழந்தார். 1933ஆம் ஆண்டு இலங்கையின் வரலாற்று சிறப்புமிக்க கிழக்கிலங்கையின் திருகோணமலையில் பிறந்த rasambandan அவர்கள் யாழ் மற்றும் திருகோணமலையில் தனது கல்வியை தொடர்ந்தார். பின்னர் சட்டக்கல்லூரியில் பயின்று வழக்கறிஞராக கடமையாற்றினார். 1956ஆம் ஆண்டு இலங்கை தமிழரசு கட்சியில் இணைந்து கொண்டு 68 வருட காலமாக அரசியல் வாழ்விலே முக்கிய உறுப்பினராக கடமையாற்றி வந்தார். 1977ஆம் ஆண்டு தமிழர் விடுதலை கூட்டணி சார்பில் திருகோணமலை மாவட்டத்தில் இலங்கையின் பொது தேர்தலிலே போட்டியிட்டு மக்களினுடைய ஆணையை பெற்று பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றார். 1983ஆம் ஆண்டு இலங்கையில் இடம்பெற்ற ஜூலை கலவரத்தின் போது அதற்கு எதிர்ப்பை வெளியிட்டு 3 மாதங்களுக்கு மேல் பாராளுமன்றத்தின் அமர்வுகளை புறக்கணித்ததால் இவர் பாராளுமன்றத்தின் ஆசனத்தை இழப்பதற்கான சந்தர்ப்பம் நேரிட்டது. அதன் பின்னர் 2001ஆம் ஆண்டு 18 வருடங்களுக்கு பின்னர் மீண்டும் பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்டு மக்களின் ஆணையை பெற்று பாராளுமன்ற உறுப்பினராக மீண்டும் பொறுப்பேற்றார். 2004ஆம் ஆண்டு இலங்கை தமிழரசு கட்சியின் கீழ் போட்டியிட்டு கட்சியை வழிநடத்தும் பொறுப்பையும் ஏற்று பொது தேர்தலில் மீண்டும் வெற்றி பெற்றார். 2004, 2010 ஆகிய 2 தேர்தல்களிலும் திருகோணமலை மாவட்டத்தில் அதிக அளவிலான வாக்குகளை பெற்றவராக மறைந்த சிரேஷ்ட பாராளுமன்ற உறுப்பினர், சிரேஷ்ட அரசியல் தலைவர் rasambandan அவர்கள் திகழ்ந்தார். 2014ஆம் ஆண்டு தமிழரசு கட்சியின் தலைமை பதவியை அவர் மாவை சேனாதிராஜா அவரிடம் ஒப்படைத்ததோடு பொதுத் தேர்தலில் 16 ஆசனங்களை கட்சி பெறுவதற்கு முக்கிய பங்காற்றியிருந்தார். 2015ஆம் ஆண்டு முதல் 2018ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இலங்கையின் அரசியல் வரலாற்றில் எதிர்க்கட்சி தலைவராக கடமையாற்றிய இரண்டாவது அரசியல் தமிழ் தலைவர் என்ற பெருமையை பெற்றார். எதிர்க்கட்சி தலைவராக இலங்கையின் அரசியல் வரலாற்றில் 1977ஆம் ஆண்டு அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக பதவியேற்றிருந்தார். அதன் பின்னர் 2015 முதல் 18 வரை எதிர்க்கட்சி தலைவராக செயற்பட்ட rasambandan அவர்கள் அரசியலில் பல சவால்களையும் தமிழர் உரிமைக்காக குரல் கொடுத்தவராகவும் திகழ்ந்தார். இலங்கை ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் sajithpremadasa, முன்னாள் இலங்கை ஜனாதிபதி mahindarajapaksha உள்ளிட்ட அரசியல் தலைவர்களும் நேரே சென்று அஞ்சலி செலுத்தியதோடு இந்திய பிரதமர் நரேந்திர modi அவர்களும் இரங்கல் செய்தியை வெளியிட்டுள்ளார். இறக்கும் போது வயது 91, 91 வயதிலே இலங்கையின் பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற உறுப்பினராக கடமையாற்றிய ஒரு மூத்த தலைவர், சிரேஷ்ட தமிழ் தலைவர் rasambandan அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்.